துபாயின் மிகவும் பிரபலமான குடும்ப சுற்றுலா தலங்களில் ஒன்றான துபாய் சஃபாரி பார்க் வருகின்ற அக்டோபர் 14ஆம் தேதியன்று அதன் 7வது சீசனுக்காக பார்வையாளர்களுக்கு மீண்டும் திறக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. போன சீசன்ல பார்வையாளர்களின் எண்ணிக்கையில வருஷத்துக்கு வருஷம் 16% அதிகரிப்புடன் சாதனை எண்ணிக்கையை பதிவு செஞ்சதோட 52,700க்கும் மேற்பட்ட சஃபாரி சுற்றுப்பயணங்களை நடத்துச்சு. இந்த நிலையில இந்த வருஷம் பார்வையாளர்கள் மீண்டும் 3000த்திற்கும் மேற்பட்ட விலங்குகளை கொண்ட 6 கருப்பொருள் மண்டலங்களை ஆராயலாம், 2 சஃபாரி சாகசங்களை அனுபவிக்கலாம், அதன் ஷட்டில் ரயிலில் பூங்கா முழுவதும் பயணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிக்கெட் விற்பனை இன்னும் ஸ்டார்ட் ஆகல. ஆனா பூங்கால என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா, சஃபாரி சாகசங்கள், அரேபிய தீபகற்ப வனவிலங்குகளின் 15 நிமிட வழிகாட்டப்பட்ட டிரைவ் த்ரூ சுற்றுப்பயணம் இதுல இருக்கும். சஃபாரி சுற்றுலா, 35க்கும் மேற்பட்ட உலகளாவிய விலங்கு இனங்களை கண்டறிய 35 நிமிட பயணம், வழிகாட்டிகள் கல்வி நுண்ணறிவு மற்றும் தகவல்களை எடுத்து சொல்வாங்க. விலங்கு காட்சிகள், இந்த பூங்கா 3000த்திற்கும் மேற்பட்ட விலங்குகளை அவற்றின் இயற்கை சூழலை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட வாழ்விடங்களில் பார்க்கும் வாய்ப்பை வழங்குது. விலங்கு சந்திப்புகள், பார்வையாளர்கள் விலங்குகளுடன் நெருக்கமாக இணைவதற்கு நேரடி உணவு முறை உள்ளிட்ட அனுபவங்களில் ஈடுபடலாம். இவ்வாறு சாகசம், கல்வி, பாதுகாப்பு, விழிப்புணர்வு ஆகியவற்றின் கலவையை வழங்குவதன் மூலம் துபாய் சஃபாரி பூங்கா ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள குடும்பங்கள் மற்றும் வனவிலங்கு ஆர்வலர்களுக்கு ஒரு முக்கிய இடமா தொடர்ந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.